ஹாய் கைஸ், இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னா, ஒரு பிச்சைக்காரன் வந்து எப்படி பணக்காரனாக மாறினான்ற பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். அவன் வந்து பிச்சைக்காரன் பணக்காரனாக மாறினதுக்கு நமக்கும் அதுக்கும் என்ன சார் சம்மந்தம் இருக்குதுன்னா கண்டிப்பாக இருக்குது. இது வந்து கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் தயவு செய்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். அப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். அதாவது ஒரு பிச்சைக்காரன் வந்து ரயில் ரோட்டில் வந்து ஓரமாக வந்து பிளாட்ஃபாரத்தில் பிச்சை எடுத்துன்னு இருந்தான். நான் அங்கங்கே போ அவன் போகிறவங்ககிட்டலாம் வந்து பிச்சை கேட்பான். ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, மூணு ரூபா போட்டு போவாங்க. ஆனால் அவனோட நம்பிக்கை என்னென்னா, நம்ம பிச்சை கேட்கும்போது யாராவது சிறிய தொகை ஒரு ரூபாயோ இல்லை ரெண்டு ரூபாயோ கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான் அவனோட வாழ்க்கையே முழுசும் இருக்குது. அது மாதிரி பிச்சை எடுத்து அவனோட பசி மூணு வேளை சோறை வந்து தின்னுக்குவான். பிச்சை எடுத்து அந்த காசில் சோறோ டீயோ எதை வாங்கி குடித்து தின்னுக்குவான் ஆச்சுங்களா. இதே மாதிரி பிச்சை எடுத்து சாப்பிட்றதான் என் வழக்கு. அவனோட ஒரு நம்பிக்கை என்ன தெரியுமா, யார்கிட்டையாவது ஒரு ரூபா ரெண்டு ரூபா பிச்சை எடுத்து அவங்க ஏதாவது கண்டிப்பாக காசு தருவாங்க, ஒரு ரூபா ரெண்டு ரூபா, அதுதான் அவன் நம்பிக்கை. டெய்லியும் அவனை வந்து பிச்சை எடுக்க வைக்கிறது. அந்த காசை வச்சு அவன் வந்து சோறு தின்னுட்டு அவன் வாழ்க்கையில் வாழ்ந்துட்டுருப்பான். அந்த பிளாட்பாரத்தில், ரயில் ரோடு பிளாட்பாரத்தில் ஓரமாக வாழ்ந்துட்டுருக்கான். ஒரு நாள் என்ன பண்ணால், ஒரு பெரிய பணக்காரர் ஒருத்தர் அந்த ரயில் ரோட்டில் நடந்து வந்திருக்கார் ட்ரெயினில் போகிறதுக்காக. இவன் என்ன பண்ணா, அவர் கோட் ஷர்ட்லாம் போட்டு வர்றதை பார்த்துட்டு கண்டிப்பாக இவர் நமக்கு ஒரு பே பிச்சை கேட்டால் கண்டிப்பாக காசு தருவார் அப்படின்ற நம்பிக்கையில் அவர்கிட்ட போய் இவன் பிச்சை கேட்குறான். அவர்கிட்ட பிச்சை கேட்கும்போது அந்த பெரிய பணக்காரர் கண்டிப்பாக நம்ம காசு தருவார், நம்ம அதை வச்சு சாப்பிட்டுக்கலான்னு தான் அவன் பிச்சை கேட்குறான். ஆனால் அந்த பெரிய பணக்காரர் என்ன பண்ணுறாருன்னா, அவருக்கு காசே தர்றதில்ல. பிச்சை இது அவரோட ஏழக்கிறவன் கூட ஒரு ரூபா ரெண்டு ரூபா பிச்சை போட்டு போயிட்டான். ஆனால் இந்த பணக்காரன் கண்டிப்பாக நம்பிக்கையோடு இருந்தான் அந்த பிச்சைக்காரன், எப்படி நம்மளுக்கு ஒரு பத்து இருபது ரூபா நூறுரூவா போடுவாருன்னு. ஆனால் அவர் ஒரு ரூபா கூட அந்த பிச்சைக்காரனுக்கு போடாமல் போடாம போடலையாம். ஆனால் ஒரு வார்த்தை ஒன்று சொல்லிட்டு போனார். அந்த பிச்சைக்காரன் அவங்ககிட்ட காசு கேட்கும்போது, பணக்காரங்கிட்ட காசு கேட்கும்போது, ஐயா எனக்கு பிச்சை போடுங்கன்னு கேட்கும்போது அந்த பணக்காரன் சொல்கிறானா, நீ ஏதாவது என்கிட்ட கொடுத்துனாதான் நான் உனக்காக காசு தருவேன், நான் ஒரு பிஸ்னஸ் மேன், என்கிட்ட ஒரு காசு வாங்கணுன்னா நீ உங்ககிட்டேருந்து ஏதாவது ஒரு பொருள் என்கிட்ட தரணும், தந்தாதான் நான் வந்து உனக்கு காசு தருவேன், அதாவது நீ ஒரு பொருள் தந்தால் தான் நான் ஒரு பொருள் தருவேன் அப்படின்ற மாதிரி அந்த பணக்காரர் வந்து சொல்கிறார். நான் சும்மா வந்து யாருக்கும் காசு தர்ற பழக்கம் கிடையாது, உங்ககிட்ட இருக்கிற பொருள் கொடுத்தாதான் நான் வந்து காசோ பணமோ பொருளோ ஏதோ தருவேன், நான் சும்மாலாம் யாருக்கும் காசு கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டார். சொல்லிவிட்டு அவர் ட்ரெயின் ஏறிட்டார். இந்த பிச்சைக்காரன் என்ன பண்ணுறான், நம்மக்கிட்ட என்ன இருக்குது, இவர் நம்ம கிட்ட இருக்கிற பொருள் கொடுத்துட்டு நம்ம அவர்கிட்ட காசோ பொருளோ வாங்க சொல்கிறாரு, நம்மக்கிட்ட தான் எதுவுமே இல்லையே, அது அவர்கிட்டே கேட்குறாரு இருக்கும்போது.
அவர் இருக்கும்போது என்கிட்ட என்ன பொருள் சார் இருக்குது, நான் உங்கள்கிட்ட கொடுத்துட்டு நான் வந்து பிச்சை வாங்குறதுக்கு அப்படின்னு, என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கம்முன்னு எதுவும் பேசலை, கம்முன்னு இது மட்டும் சொல்லிட்டு போயிட்டார். இன்னொரு நான் என்ன பண்ணிட்டான், இவர் சொன்னது பணக்காரர் வந்து பிச்சைக்காரன்கிட்ட சொன்னது பிச்சைக்காரனுக்கு அதே நினப்பாக இருக்குது ஒரு ரெண்டு ரெண்டு மூணு நாளாக. என்னடா இவர் இப்படி சொல்லிட்டு போயிட்டாரு, நம்மக்கிட்டேருந்து ஏதோ ஒரு பொருள் கொடுத்தாதான் காசு தருவாங்க, மக்கள் வந்து அப்படி தான் எதிர்பார்ப்பாங்கன்னு வேறு சொல்லிட்டு போயிட்டாரு. நம்ம மற்றவங்ககிட்ட இந்த காசு தான் வாங்கியிருக்குமோ தவிர நம்ம க நம்ம கையிலேருந்து யாருக்கும் எதுவுமே இது வரைக்கும் தந்த சரித்திரமே இல்லையே. அவர் சொன்னதில் ஒரு நியாயம் இருக்குல்ல, நம்ம மற்றவங்ககிட்ட இது வரைக்கும் காசு வாங்கியிருக்கோம், ஆனால் நம்ம கையிலேருந்து எந்த பொருளுமே அவர் மக்களுக்கு நம்ம தந்ததே இல்லை இல்லை ஆ அப்படின்னு யோசனை பண்ணுறான் அந்த பிச்சைக்காரன். இதனால் அந்த பிச்சைக்காரன் ரெண்டு மூணு நாளாக பிச்சையே எடுக்கலை. அதுக்கப்புறம் ரோ ரயில் ரோட்டு ஓரமாக போய் உக்காந்துட்டு இருப்பான். உக்காந்துட்டு யோசனை பண்ணிகிட்ருக்கான், என்னடா அது அவனுக்கு பிச்சை எடுக்கவும் தோண்டவும் இல்லை, பசியும் அந்த ரெண்டு மூணு நாளாக சரியாக அவனுக்கு எடுக்கவே இல்லை. அவர் அந்த பணக்காரர் சொன்ன வார்த்தையே அவனுக்கு அப்படியே ஒரு மாதிரியாக இருக்குது. ரயில் ரோடு ஓரத்துலேயே உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த வெளியே போயிட்டான், பிளாட்ஃபாரத்தை விட்டு வெளியே போயிட்டான். அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே ரயில் ரோடு ஓரத்தில் அந்த இடத்துலலாம் போய் பார்த்தீங்கன்னா அந்த புல்வெளியெல்லாம் இருக்குல்ல, செடி கொடிகளெல்லாம், இந்த செடி கொடி புல்வெளியெல்லாம் இருக்குல்ல, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இயற்கையான சின்ன சின்ன பூக்கள் எல்லாம் கலர் கலராக பூத்துருக்கும். அது வேலி செடிகள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அழகழகான பூக்கள்லாம் பூத்துருக்கும். அதை என்ன பண்ணால் பறித்து வச்சுக்கின்னு திரும்ப ரயில் ரோடு நிறையா ஒரு கயிறப்போ பறித்து வச்சுக்கின்னு அந்த பூக்கள்லாம் அழகழகாக இருக்கிற பூவெல்லாம் பறித்து வச்சுக்கின்னு அப்படியே கலர் கலராக இருக்கும். வேலி ஓரம் போனால் ஏதாச்சும் ஒரு பூவெல்லாம் அது கலர் கலராக பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். அதை பறித்து வச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டான், ரயில் ரோட்டில் போய் திருப்பி உட்காந்துட்டு பிச்சை கேட்க ஆரம்பிச்சிட்டான் அந்த பிச்சைக்காரன். ஆனால் இப்போ வந்து பிச்சை போடுறவனுக்கெல்லாம் அதுலேருந்து ஒரு ஒரு பூவாக ஒவ்வொரு பூவாக பிச்சை போடுறவனுக்கு மட்டும் எடுத்து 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 இந்த பிச்சைக்காரன் வந்து அந்த பூவை கொடுத்துட்டே இருக்கான். அவங்க வந்து பிச்சை போட்டு அந்த பூவை வாங்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த வேலி ஓரம் ஏதாச்சும் ஒரு பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா கலர் கலராக இருக்கும். அதுலேருந்து ஒரு பூவை எடுத்து கொடுத்தனால அதை வந்து வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. அவங்களும் சந்தோஷமாக அந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபா போட்டு அந்த பூ அழகாக இருக்கிறத வாங்கிட்டு போயினே இருக்காங்க. அது பிச்சைக்காரனுக்கும் சந்தோஷமாகிடுச்சு, அந்த பிச்சை போடுறாங்க பார்த்தியா அவங்களுக்கும் சந்தோஷமாயிடுச்சு. பிச்சைக்காரன் நம்மக்கிட்டேருந்து ஒரு ரூபா வாங்கினது இல்லாமல் அவன் நமக்கு ஒரு பொருள் திருப்பி தரானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிச்சை போட்டவங்களுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போ தான் புரியுது அவனுக்கு, மக்கள் வந்து நம்ம கிட்டேருந்து ஒரு பொருள் நம்ம எப்படி வாங்குகிறோமோ அதே மாதிரி அவங்களும் திருப்பி வாங்கணுன்னு தான் ஆசைப்பட்றாங்க. யாரும் போட்டுட்டு சும்மா போடணுன்னு ஆசைப்படுறதில்ல. அவங்களுக்கும் நம்மக்கிட்டேருந்து ஏதாவது ஒரு பொருள் எதிர்பார்க்குறாங்க. நம்ம இவ்வளோ நாளாக நம்ம மட்டும் வாங்க தான் பார்த்தோமோ தவிர நம்ம அவங்க நினைக்கிறது நம்ம என்ன புரியவே இல்லை. அந்த பணக்காரர் சொன்னது தான் கரெக்டு. இப்போ பாரு, அவர் பிச்சை போட்டு நம்ம கேவலமாக நினச்சிட்டு போனவங்க தானே, இப்போ நம்ம இந்த பூ கொடுத்தனால பிச்சை போட்டு அவங்க சந்தோஷமாக அந்த பூவை பார்த்துக்கிட்டே போயினே இருக்கிறாங்களே அப்படின்னு அவங்க அந்த பிச்சைக்காரன் நினைக்கிறான். திருப்பினும் அந்த பெரிய பணக்காரர் திருப்பினும் அந்த ட்ரெயின் ரோட்டுக்கு வராரு. அப்போ வந்து இந்த பிச்சைக்காரன் வந்து அவரை எப்படியோ பார்த்துட்றான். பார்த்துட்டு திருப்பி ஓடி போய் இந்த பூவை அவர்கிட்ட கொடுத்துட்டு இப்போ காசு இப்போ வந்து பிச்சை கேட்குறான். அவர் வந்து சந்தோஷமாக என்ன பண்ணுறாருன்னா இப்போ அந்த பூவை வாங்கிட்டு நல்லா ஒரு ஐநூறுரூவா நோட்டே எடுத்து கொடுத்துட்றாரு. ஒரு ரூபா ரெண்டு ரூபா கொடுக்கல, ஐநூறுரூவா நோட்டே எடுத்து கொடுத்துட்றாரு.
கொடுத்துட்டு சந்தோஷமாக போகிறாரு. போகும்போது கூப்பிட்டு சொல்கிறான் அந்த பிச்சைக்காரன், சார் நீங்கள் சொன்னது கரெக்டு, நம்மக்கிட்டேருந்து ஒரு பொருள் கொடுத்துட்டு தான் இன்னொருத்தர்கிட்ட பொருள் வாங்கணும், மக்கள் வந்து அதை தான் எதிர்பார்க்குறாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி அவங்கக்கிட்ட இந்த பொருள் மட்டும் நம்ம எதிர்பார்க்குறது கஷ்டம்தான் அப்படின்ட்டு. இப்போ நான் பூ கொடுத்துட்டு பிச்சை கேட்டால் நிறையா காசு சேருது, பூ எதுவுமே கொடுக்காம நான் காசு கேட்டால் கம்மியாக காசு தான் சேருந்துச்சு, நான் இந்த பூ கையில் வச்சுட்டு பிச்சை போடுறவனுக்கெல்லாம் பூ கொடுத்தனால நிறைய காசு சேர்ந்துச்சு அப்படின்னதை அந்த பணக்காரர் சொல்கிறார். பணக்காரர் வந்து பிச்சைக்காரன் தான் பணக்காரன்கிட்ட சொன்னதுனால பணக்காரர் வந்து சொல்கிறாரு, இனிமேல் நீலேருந்து நீ பிஸ்னஸ் மேன் ஆகிட்ட, என்னைக்கு நீ ஒரு பொருளை கொடுத்துட்டு மற்றவங்ககிட்ட காசு வாங்கினியோ அன்றைக்கே நீ வந்து பிச்சைக்காரன் கிடையாது, நீ வந்து ஒரு பிஸ்னஸ் மேன், அதாவது என்ன மாதிரி நீ ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகிட்ட. எப்போவுமே நம்ம நம்மக்கிட்ட இந்த ஒரு பொருள் கொடுத்துட்டு காசு வாங்கினா அவன் தான் பிஸ்னஸ் மேன், நீ ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு ஸோ பணக்காரர் திரும்ப ட்ரெயின் ஏறுறார். திருப்பியும் ட்ரெயின் ஏறிட்டனால திருப்பியும் கொஞ்ச நாள் கழித்து திருப்பியும் அதே பிஸ்னஸ் மேன் அந்த பிளாட்ஃபாரத்தில் வரும்போது பிச்சைக்காரன் அடையாளமே தெரியலையாம். நல்லா டாப் டாப்பாக ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு டீசெண்டாக அங்கே வந்து ஒரு பூ கடையை வச்சுட்டு நின்றுட்டுருக்கானாம், ரோஜா பூ கடையை வச்சுட்டு. திருப்பியும் இவரே போய் பிச்சைக்காரனே போய் தேடி அவர் வர்றதை பார்த்து அவர்கிட்ட திருப்பியும் பூ கொடுத்துட்டு கா காசு வாங்குறானா. சார் என்ன தெரியுதான்னு பிச்சைக்காரன் கேட்குறானா. அந்த பணக்காரர் கண்டே பிடிக்க முடியலையா. தெரிலைங்க நீங்கள் யாருன்னு. சார் நான் தான் அங்கே பிச்சை எடுத்துகிட்டு இருந்தேன்ல, ரெண்டு மூணு டைம் உங்களை பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறான். ஓ அப்படியே நீங்களா, சரிங்க, எப்படிங்க நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டான். சரி, இந்த கதையை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.